இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் அரச மரத்துல தான் இருப்பாங்களாம். வந்து நாம் எப்போ கோயிலுக்கு போனாலுமே அந்த அரச மரத்தை சுற்றி வணங்கிட்டு வரணும். அப்படி சுற்றும் பொழுது இந்த பச்சரிசியை அப்படியே பொடிச்சு ரவை பதத்துக்கு பொடிச்சிட்டு அதில் வந்து வெல்லத்தை முணுக்கி போட்டு அப்படியே ஒரு கலவையாக கலந்து அந்த அந்த கலவையை அப்படியே அந்த பச்சரிசி மாவு குருணை அப்படியே அந்த அரச மரத்தை சுற்றி அப்படியே போட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். அந்த பச்சரிசியையும் அந்த சர்க்கரையும் முன்னோர்கள் சாப்பிட்றதா ஐதீகம். அவங்க அந்த இனிப்பான அந்த பச்சரிசி மாவை சாப்பிடும் பொழுது உங்க வாழ்க்கையில இனிப்பான சம்பவங்கள் அனைத்து நடைபெறுங்கிறது ஐதீகம். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். திருமணம் தாமதமானவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு நல்ல குழந்தை ஒன்று உடனே பிறக்கும், விரைவில் பிறக்கும் அந்த குழந்தை. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வீடு கட்ட முடியாதவங்க நல்ல இடத்துல வீடு கட்டுவீங்க. உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கவங்களுக்கு எல்லாமே நிவர்த்தியாகி உடல் ஆரோக்கியமா மாறிடும். இது மாதிரி எல்லாமே உங்க முன்னோர்கள் நல்லது செய்ய காத்திருக்காங்க உங்களுக்கு. நீங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டாலே அவங்க அவங்களுடைய ஆசீர்வாதத்தை அனைத்தையும் அள்ளி தருவாங்க உங்களுக்கு. உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில இனிப்பான சம்பவங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால உங்க முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தா தான் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அமாவாசை நாள் மட்டுமல்லாமல் தினந்தோறும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. எப்ப நீங்க கோயிலுக்கு போனாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அரச மரத்தை சுத்தி வந்து இந்த மாவு பதத்தை கலவை அப்படியே தூவிட்டு வாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். வெற்றி மேல் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது எல்லாமே நல்லதா நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.